ஹாய். தெரியுமோ இல்லை?
ஹாய், சாப்பிட்டீங்களா? ஓகே, ஆலியா உட்காருமா.
உட்காருப்பா.
Good girl. Okay, இப்போ எல்லாம் குரு பிரம்மா சத்தமாக சொல்லுங்க. குட் மா ஹாப்பி மார்னிங் மேம். ஓகே, நாளைக்கு நம்ம லீவ் விட்றோம். ஹாப்பியா? சரி, நாளைக்கு எதுக்கு லீவு?
சொல்ல தெரியும்.
ஏன் எதுக்குங்கம்மா லீவு நாளைக்கு?
நாளைக்கு கொடியேற்றுறது.
கொடியேற்றுறதா?
சுதந்திர தினம்.
சுதந்திர தின விழா.
சுதந்திர தினம் நாளைக்கு.
கிளாப் பண்ணுங்க பாட்டிக்கு.
எல்லாம் இப்படி தட்டுங்களா, இப்படி தட்டுங்களா, அப்பதான் தெரியும்.
ம்
நீங்களா
நான் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த நாள் நாளைக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். ஓகேங்களா?
ஆகஸ்ட் பதினைந்து.
ஓகே, என்ன தினம் நாளைக்கு? ரியா குட்டி ரியா எந்திரிச்சு சொல்லுங்க. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, நாளைக்கு என்ன தினம்? சுதந்திர தினம். ஓகே, இப்போ நாம சுதந்திர தினத்துக்கு நம்ம வந்து ஒரு பாட்டு பாட போகிறோம். ஓகேவா? நம்ம கொடி வச்சு ஒரு பாட்டு பாட போகிறோம். ஓகே, எவ்வளோ அழகாக கொடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கொடிக்கு வந்து கொடி வை நிறுத்துங்க, எப்படி வைங்க. இந்த கொடிக்கு வந்து மூணு கலர்ஸ் இருக்குது இல்லையா ரியா? என்னென்ன கலர்னு சொல்லுங்க. சூப்பர். பச்சை, சூ சூப்பர். மூன்று வண்ண கொடி இதுக்கு பேர். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆரஞ்சு இருக்குல்ல பார்த்தீங்களா? இது வந்து நம்ம நம்ம நாட்டுக்கு வந்து சுதந்திரத்திற்காக நிறையா பேர் ரத்தம் சிந்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு என்னது இந்த வண்ணத்தை குறிக்குது. ரத்தம் இந்த கலரில் தான் இருக்கும். வெள்ளை கலர் எதுக்கு அப்படின்னா சமாதானம். நம்ம எப்பவுமே வந்து உட்காருங்க, நிமிஷம் உட்காருங்க எல்லாரும். நம்ம யாருக்கிட்டையும் வந்து சண்டை போட்டு நம்ம யாரையும் போய் அடித்து துன்புறுத்தக்கூடாது. எந்த சண்டை வந்தாலும் சமாதானமாக போகணும்னு சொல்லி இந்த வெள்ளை கலர். ஓகேங்களா? பச்சை கலர் வந்து நம்ம நாட்டின் பசுமை நிறத்தை குறிக்குது. ஓகேங்களா? சாட்டுங்க. சரி, இப்போ ஒரு பாட்டு பாடலாம். ஒரு பிருந்தாவனம். எல்லாரும் பாடுங்க.
பாடுங்களா?
பாப்பா நானெல்லாம்
ஒரு பிருந்தாவனம். அட பாடுங்க. இந்தியாவானது அதில் இந்தியர் மனம் இன்பத்தேனானது. இது சுகம் தரும் ஒரு பாசராகம்.
பாசம்
நாட்டுப்பற்றை வளர்க்கும்
நாட்டுப்பற்றை வளர்க்கும்
தேசிய கீதம். ஒரு ஒரு பிருந்தாவனம் இந்தியாவானது, அதில் இந்தியர் மனம் இன்பத்தேனானது. இது சுகம் தரும் ஒரு பாசராகம். நாட்டுப்பற்றை வளர்க்கும் தேசிய கீதம். ஜனாதிபதி சூரியன், பிரதமர் ஒரு சந்திரன், ஒளிர்கின்ற பாரதம் இது. இது எல்லா வகையிலும் சொல்லுங்க முன்னேறலாம். அதை கண்டு வையகமே பாராட்டலாம். ஒரு பிருந்தாவனம் இந்தியாவானது, அதில் இந்தியர் மனம் இன்பத்தேனானது. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். ஓகே, கிளாப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நீங்களே. எப்படி இருந்துச்சுங்கம்மா பாட்டு?
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இப்போ நான் ஒரு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். இந்த பாட்டு எல்லாமே நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது எனக்கு எங்கள் மேம் சொல்லி கொடுத்தது. எங்கள் மேம் வந்து எங்கள் மேம் வந்து எனக்கு வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நான் படிக்கும்போது பாட்டு நிறைய பாட்டுக்கு மேம் வந்து நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க ப்ரோக்ராம் பாடுறதுக்கு. இப்போ வந்து நம்ம அதே மாதிரி ஆகஸ்ட் பதினைந்து என்றாலே அந்த பாட்டு பாட போகிறோங்க. வாய்ஸ் ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். பட்டு குழந்தைங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி பாட்டெல்லாம் சொல்லித்தரணும், ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாடுறோம். இதனால கருத்துள்ள பாட்டு தான். நம்ம சினிமா பாட்டு சொல்லித்தரக்கு இது மாதிரி பாட்டெல்லாம் சொல்லித்தரலாம். ஏங்கம்மா?
ஆமா, ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு.
ஆகஸ்ட் பதினைந்தென்றாலே
ஆகஸ்ட் பதினைந்தாலே
ஆனந்த மனதினில் பொங்கிடுமே.
ஆனந்த பணியும் பொங்கிறது.
ஆனந்தம்
ஆனந்தம் மனதில் பொங்கிறது.
மனதில் பொங்கிடுதே. இந்திய தாயின்
இந்திய தாயே
விடுதலை நாள்
விடுதலை
இந்தியர் அனைவருக்கும்
இந்தியவனுக்கும்
பொன்னாலே.
பொன்னாலே.
ஆகஸ்ட் பதினைந்தென்றாலே
ஆகஸ்ட் பதினைந்தாலே
ஆனந்த மனதினில் பொங்கிடுதே.
ஆனந்த பணியும் பொங்கிறது.
இந்திய தாயின்
இந்திய தாயே
விடுதலை நாள்
விடுதலை
இந்தியர் அனைவருக்கும்
இந்தியவருக்கும் பொன்னாலே.
பொன்னாலே. ஆகஸ்ட் பதினைந்தென்றாலே
ஆகஸ்ட் பதினைந்தாலே.
வாழ்க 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 வாழ்க. ஜெய் ஹிந்த். சூப்பர். உட்காருங்க.
இவன் என்ன சொல்றான்? இங்கே வா,
சரிங்களா? ஓரமாக உட்காந்துக்குங்கம்மா.
இங்கே வா.
ஜெய் ஹிந்த். இப்படி வாங்க. ஜெய் ஹிந்த். வாங்க வாங்க அப்படியே. ஜெய் ஹிந்த். கொடி ஆட்டுங்க. சத்தமா சொல்லுங்க. வந்தே மா வந்தே மாதரம்.
ஏய், கொடியை பிடிச்சிக்கிறான்.
ஓகே, நாளைக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடணும். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
கொடியே இப்படி ஆட்டுனா
பாட்டி பாரு அம்மா, பாட்டு பாடி ஒரு டான்ஸ் ஆடிருங்க கொடி வச்சுட்டு.
கொடியை வச்சுட்டா. தாய்மொழி கொடி, தாய்மொழி கொடி, ஐ ஜெய் ஹிந்த், ஐ
தெரியல சொல்லுது. ஜெய்ஹிந்த்.
ஜெய்.
எங்கள் இந்திய தேசம் இது. சொல்லுங்க. ரத்தம் சிந்திய தேசம் இது.
ரத்தம் சிந்திய தேசம் இது, தேசம் இது, தேசம் இது, தேசம் இது, தேசம் இது.
ஆ ஆ போது போது. பாட்டி வேப்பலை வச்சு ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்கிறாங்க.
விசமா இப்படி இப்படி.
ஓகே, நாளைக்கு எல்லாத்துக்கும் ஹாலிடேஸ். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு ஹாலிடே. எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.